கிருஷ்ணர் ஜெயந்தி மேக்கப் வீடியோ மக்களுக்கு பாருங்க.
எந்த ஆஃப் பண்ணு, ஆஃப் பண்ணு, ஆஃப் பண்ணு. ஹாய்.
தங்க பாரு.
அப்ப கீழே நிக்க வச்சிருங்க அவங்கள. சின்ன மேடம் கீழே நிக்கிறீங்க.
சரி சரி, வா, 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 வா.
ஏய் ஏய் அதான்.
ஓ, ஒண்ணு.
Jolly jolly jolly.
மெல்லமா விளையாடுதுங்க.
பாப்பா
அடே.
இந்தா, இந்தா, அப்படியே.
மூணு கிருஷ்ணர், ஒரு ரெண்டு கிருஷ்ணர், ஒரு இது, ஒரு கிருஷ்ணர், ரெண்டு ராதை.
இந்தா, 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 இந்தா.
சரி, எப்படி சிரிக்கிறது?
ஆ?
பாப்பா
அதான் காது சாயா.
பாட்டி போன் வெளிய இருக்குதா?
எனக்கு ஒரு தொடக்கிறது எனக்கு எடுத்தீங்களா டீ? அத்தைக்கு கொடுத்தாச்சு. உடனே அவர் போட்டோ எடுக்க முடியாது.
இந்த பின்னூசிங்க.
வேற ஒப்புமா நின்னுங்க.
நான் அடிக்கிறேன், நீ சாமி கும்பிடு. அடி, சாமி கும்பிடு. நல்லா சாமி கும்பிடு.
சாமி கடவுளே, வருஷம் வருஷம் கிருஷ்ண வேஷம் போடுறதுக்கு அழகா நிக்கணும்.
சாமி கும்பிடு. ஆ, சரி சரி. இரு, இரு, சாமி கும்பிடு, சாமி கும்பிடு.
அதுல பிளி கட்டி விட்டுரு.
சரி வேண்டாம், இங்க சாமி கும்பிடு. வீடியோ சாமி கும்பிடு ஃபர்ஸ்ட். இங்கே இல்லை, காட்டி பாரு. இவ்வளோ இங்க காட்டு. இந்தாங்க, நீ கால் போடலையா? சரி, இதான் போட்டு அப்படி கால் ஷால் மாதிரி.
இங்க பாரு கார்த்திக் பாரு.
இங்க பாருங்க, கலைமணியோட பிள்ளைய பார்த்துக்கோங்க. சாமி கும்பிடுங்க, சாமி கும்பிடுங்க.
இல்லைங்க.
ஆ, சாமி கும்பிடு.
பஞ்சு மிட்டாய்.
சாமி கும்பிடு, சாமி கும்பிடு. நீ கும்பிடு.
கும்பிட்டாதான் தங்க வீடியோல போட முடியும்.
எதுக்கு?
போறேன். உங்க அப்பா சீக்கிரமா வந்துருவாங்க.
கலையை எடுத்துருங்க. அவ்வளோதான். இந்தா, இந்தா. அங்க இங்க பாரு, இங்க கார்த்தி பாப்பா.
நீதான் அடிக்க
நீங்க பொட்டு வை. வா.
இது மல்லிகைப்பூ செடி நல்லா காஞ்சு போன மாதிரி இருந்துச்சு. எல்லாம் நல்லா உடச்சி விட்டு நல்லா கொஞ்சம் உரம் கொடுத்து தண்ணி ஊற்றி விட்டு நல்லா குப்புன்னு முளைச்சி நிறைய மொக்கு விட்டுருக்குது. நீங்களும் உங்கள் வீட்டில் செடி இருந்துச்சுன்னா இதே மாதிரி பண்ணுங்க.
எப்படி வெட்டி விடணுங்களா?
வெட்டி விட கத்திரிக்கோலில் கட் பண்ணாலும் போதும், இல்லை உடச்சி விட்டாலும் போதும்.
ஆ
நான் உடச்சி தான் விட்டேன்.
ம்.
ரொம்ப அழகாக பூத்துருக்குது. எனக்கே ஆச்சரியமாக இருக்குது.
என்ன உரம் போடுறீங்க?
உரமெல்லாம் ஒன்றுமே இல்லை, வீட்டில் இருக்கிற வெங்காயத்தோல் அந்த மாதிரி இந்த மாதிரி தான் போடுது.
ஓ
எனக்கே உடச்சி விட்டோன்னு இப்படி தழைஞ்சு இவ்வளோ மொக்கு வரும் நானே நினச்சி பார்க்கல. ரொம்ப நல்லா அழகாக வந்திருக்கு.
சரி. இது ஜாதி பூங்களா?
அது ஜாதி பூ. அது பார்த்தீங்கன்னா ஒரு 3 மாதம் தான் ஆச்சு வச்சு, நல்லா வருது.
இது இப்போ தான் வருதுங்களா? சரி சரி. ஓ,
அப்புறம் பார்த்தீங்கன்னா இது நித்திய கல்யாணி.
இது சுகருக்கு.
சுகருக்கெல்லாம் ரொம்ப நல்லது. காலையில் எழுந்திரிச்சு பார்த்தீங்கன்னா ஒரு 5 பூ 6 பூ சுடு தண்ணியில் போட்டு குடிச்சிங்கன்னா சுகர் நல்லாவே கம்மியாகுது. நீங்களும் உங்களுக்கு சுகர் இருந்துச்சுன்னா போட்டு இது பண்ணுங்க.
இந்த மாதிரி உங்களுக்கு யாருக்காவது சுகர் கம்மியாக இருக்குங்களா?
எங்கள் அம்மாவுக்கு கம்மியாக இருக்குது, தங்கச்சி வீட்டுக்காருக்கு கம்மியாக இருக்குது, எங்கள் அம்மாவுக்கு கம்மியாக இருக்குது.
தங்கச்சி வீட்டுக்காருக்கு? ம்.
ரெகுலராக அதுதான் போட்டு குடிச்சிட்டு இருக்காங்க, காலையிலையும் நைட்டும் வெறும் சுடு தண்ணியில்.
வெறும் சுடு தண்ணியில். ஓகே.